எனக்கு அருமையானவர்களே, நம்மில் சிலர் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக கோபப்படுகின்ற சமயங்களில் நம்முடைய கோபத்தின் வீரியத்தை அதிகப்படுத்தி வெளிப்படுத்தும்படியாக அறிந்தும் பல நேரங்களில் அறியாமலும் நாம் பேசக்கூடிய அசுத்தமான, அருவருப்பான, கீழ்த்தரமான, அசிங்கமான, தரக்குறைவான வார்த்தைகளை நாம் கெட்ட வார்த்தைகள் என்று கூறுகின்றோம். இன்னும் நம்மை சுற்றி இருப்பவர்களில் சிலர் இப்படியான அருவருப்பான வார்த்தைகளை தங்களின் நடைமுறை வாழ்க்கையில் இயல்பாகவே பேசுகின்றதையும் நாம் பார்க்கின்றோம். இப்படியாக அருவருப்பான வார்த்தைகளை பேசுபவர்களோடு நாம் பழக்கம் வைத்துக் கொள்வதை கூட சற்று தவிர்த்தும் கொள்கின்றோம். இன்னும் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டுக் கொள்ளும் பொழுது அவர்கள் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்வதற்காக பயன்படுத்தும் அருவருப்பான கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகின்ற அவ்விடங்களில் நிற்கக்கூட நாம் மிகவும் சங்கோச்சப்படுகின்றோம். ஆனால் எவைகள் உண்மையான கெட்ட வார்த்தைகள் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு திட்டமாய் சொல்லுகின்றதை நாம் பார்க்க இயலும். நம்மை உண்டாக்கின பரிசுத்த தேவனை சந்தேகித்து அவருக்கு விரோதமாக நாம் பேசக்கூடிய நம்பிக்கையற்ற அவிசுவாச வார்த்தைகளே கெட்ட வார்த்தைகள் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு அடையாளம் காட்டுகின்றது. தொடர்ந்து நம் தேவன் மேல் நாம் கொண்டுள்ள பக்தியை கெடுக்கும் வண்ணமாக பேசப்படக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் கெட்ட வார்த்தைகள் தான். இத்தோடு கூட பிறர் மனம் புண்படும்படி பேசக்கூடிய வார்த்தைகள், பிறரை தரம் தாழ்த்தி பேசக்கூடிய வார்த்தைகள், பிறரை பரியாசம் பண்ண பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தைகள், பிறரை சபித்து பேசக்கூடிய வார்த்தைகள், பிறரை முட்டாள் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள், நீ எதற்கும் பிரயோஜனமற்றவன் அதாவது யூஸ்லெஸ் ஃபெலோ என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள், பிறரை மரியாதை குறைவாக பேசும் வார்த்தைகள், பிறரை பற்றி நாம் பேசக்கூடிய அவதூறான வார்த்தைகள், எந்தவித நன்மையும் தோற்றுவிக்காத பிரயோஜனமற்ற வார்த்தைகள், பொய்யான வாக்குறுதிகளை தர பயன்படுத்தும் வார்த்தைகள், நம்முடைய பரிசுத்த தேவனின் பெயரை வீணாக பயன்படுத்தி பேசும் வார்த்தைகள், நெருக்கடியான நேரங்களில் பரிசுத்த தேவனை நிந்தித்து அவருக்கு எதிராக முறுமுறுத்து பேசும் வார்த்தைகள் யாவுமே கெட்ட வார்த்தைகள் தான். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் நம்மை உண்டாக்கின பரிசுத்த தேவனுடைய புகழை, அவருடைய மகிமையை குலைக்கத்தக்கதான அத்தனை வார்த்தைகளும் கெட்ட வார்த்தைகள் தான். இப்படியாக நாம் பேசக்கூடிய இந்த கெட்ட வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தி தேவன் நம்மில் வைத்திருக்கின்ற அன்பையும் நாம் பிறர் மேல் காட்ட வேண்டிய அன்பையும் குலைத்து போடும். நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவை முறித்துவிடும். அவர் நமக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடி தடை செய்துவிடும். இறுதியாக நம்முடைய சரீர மரணத்திற்கு பின்பு நமக்கு கிடைக்க வேண்டிய பரலோக வாழ்வை இழக்க நேரிடும். இப்படித்தான் ஒரு சமயம் ஒரு தகப்பன் ஊமையான ஒரு ஆவி பிடித்த தன்னுடைய மகனை சுகமாக்கும்படி இயேசுவிடம் கொண்டு வருகின்றான். இப்படியாக வந்த அந்த தகப்பன் இயேசுவினுடைய சீடர்களை அவ்விடத்தில் கண்டவுடன் தன்னுடைய மகனை அவ்வப்பொழுது பிடித்து அலைக்கழிக்கும் அந்த ஆவியை துரத்தி விடும்படி அவர்களிடம் கேட்கின்றான். இயேசுவின் சீடர்களும் அந்த ஆவியை துரத்தி விடும்படி முயற்சிக்கின்றனர். ஆனால் அவர்களால் அந்த அசுத்த ஆவியை துரத்திவிட முடியாமல் போகின்றது. இந்த செய்தியை அந்த தகப்பன் இயேசுவிடம் சொல்ல, இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து, விசுவாசம் இல்லாத சந்ததியே என்று அவர்களை கடிந்து கொண்டு, அந்த மகனை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகின்றார். அதன்படி அந்த தகப்பன் தன் மகனை இயேசுவிடம் கொண்டு வருகின்றான். அப்பொழுது இயேசு அந்த தகப்பனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று கூறுகின்றார். இதனை கேட்ட பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கின்றேன் ஆண்டவரே, ஆனாலும் என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொல்லுகின்றான். தொடர்ந்து இயேசு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகின்றேன் என்று அதை அதட்டுகின்றார். உடனடியாக அந்த அசுத்த ஆவி அவனை மிகவும் அலைக்கழித்து புறப்பட்டு போகின்றது. இந்த சம்பவத்துல இயேசுவின் சீடர்களிடம் போதுமான அளவு விசுவாசம் இல்லாத பட்சத்தினால் அவருடைய அவிசுவாச வார்த்தைகள் அந்த அசுத்த ஆவியை விரட்டக்கூடாமல் போயிற்று. ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு பிரியமில்லாத மிகப்பெரிய கெட்ட வார்த்தைகளான அவிசுவாச வார்த்தைகளை முற்றிலும் பேசாமல் இருப்போம். தொடர்ந்து நம்முடைய பரிசுத்த தேவன் மேல் பக்தியை அதிகரிக்கும் விசுவாச வார்த்தைகளை பேசுவோம். தேவன் நமக்கு வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்வோம். இக்காணொலியை இறுதி வரை கண்டுணர்ந்த மேற்கூறியவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைக்கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.